Hello friends, welcome back to our channel how to cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன புது ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஸோ ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம ரோட்டில் கிடைக்கிற மாதிரி arisi Murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ஸ்கூல் டேஸ் எல்லாம் இது ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஸ்நாக்காக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ரெண்டு மூணு சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு நான் இது எப்படி செய்யுதுன்னு உங்களுக்கு வாங்க காமிக்கிறேன். ஸோ நிறைய பேர் பண்ணுற மேஜர் மிஸ்டேக்ஸை நான் இதில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வருங்க. நான் அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னென்னு நான் உங்கள் உங்களுக்கு வீடியோக்குள்ளே காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிசி முறுக்குக்கு ரொம்ப தேவையான விஷயம் என்னென்னா மெஷர்மெண்ட். ஸோ நான் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு சொன்னீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன் is to two ரேஷியோவில் நான் எடுத்திருக்கேன். எப்படின்னா இப்போ இது இதில் வந்து நான் ரெண்டு கிளாஸ் வந்து தலை வெட்டி அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஸோ இது அரிசி மாவு வந்து இடியாப்ப மாவு தான். ஸோ ஸோ இன்கேஸ் நீங்கள் பெரிய கிளாஸில் எடுக்கிறீங்கன்னா கூட arisi வந்து ரெண்டு கிளாஸ் எடுத்துகிட்டு உளுந்து வந்து நீங்கள் ஒரு கிளாஸ் எடுத்தால் உங்களுக்கு நல்லா மொர மொரன்னு வரும். ஸோ இப்போ நான் இது எப்படி மிக்ஸ் பண்ணுறது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்னா இந்த உளுந்தை வந்து லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை மீன்ஸ் அந்த கலர் எல்லாம் மாறுற அளவுக்கு இல்லை, வெது வெதுப்பாக அது ஆகிற மாதிரி அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உளுந்தை வந்து நல்லா கொஞ்சம் டாஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் கேஸ் மேலே வந்து இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் தவா வச்சுருக்கேன். ஸோ இந்த தவா வந்து நல்லா சூடானோடனே நான் எண்ணெவோ இல்லை எதுவுமே நான் ஆட் பண்ணல, நான் அப்படியே உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். உளுந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு இல்லை ஒரு நாலு நிமிஷம் இது வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இது வந்து அந்த கலர் மாறணும்னெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வெறும் அந்த உளுந்து வந்து அந்த ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்மெல் வர வரைக்கும் நீங்கள் வந்து அதை ரோஸ்ட் பண்ணுங்கள். அது வந்து நல்லா அந்த மாதிரி ஃப்ரை ஆகி அந்த ஸ்மெல் வந்த உடனே நீங்கள் வந்து அதை கேஸ்லேருந்து இறக்கிட்டு மிக்சியில் போட்டு நம்ம இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த அந்த கலரெல்லாம் எதுவுமே மாறல பாருங்கள், ஆனால் அந்த ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்சிக்கு மாற்றி ஒரு நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சியில் போட்டு நல்லா இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கோம். ஆனாலும் ஒரு வாட்டி நம்ம வந்து இந்த மாதிரி மாவு அடிக்கிற சல்லடையிலையோ இல்லை ஒரு ஸ்டைனர்லேயோ வச்சு நீங்கள் நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த திப்பு திப்பாக இருக்கிறதெல்லாம் அந்த மாவில் வந்துச்சுன்னா அது மட்டும் தனியாக வந்து ஃப்ரை ஆகிட்டு ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாவு ஜல்லடியில் நம்ம வந்து ஒரு பிளேட் வச்சுட்டு ஸோ இந்த நம்ம அரைச்சி தானே இந்த உளுந்து எல்லாமே இதில் சேர்த்துட்டு சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதை வந்து சலிச்சு எடுத்துக்க போகிறோம்.
ஸோ இந்த மாதிரி சலிக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா கீழே வந்து வெறும் சாஃப்டான மாவு மட்டும் தான் வரும். இங்கே பாருங்கள். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து சாஃப்டான மாவு. இங்கே பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம கொர கொரன்னு போட்டோன்னா என்ன ஆகும்னா அங்கங்கே அங்கங்கே நின்றுட்டு அது தீஞ்சு போயிடும். ஸோ இப்போ இது நம்ம வந்து க்ளீனாக சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே செட் ஆயிடுச்சு. இப்போ மெயின் ப்ராசஸ் இதுதாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாவெல்லாம் போட்டு நம்ம ஒன்றா கலந்து வைக்க போகிறோம். ஸோ இந்த மாவை வந்து நம்ம கரெக்டான டெக்ஸ்சரில் கலர்றது தான் ஒரு மெயின் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி இந்த அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அரிசி மாவை அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கிறதான உளுந்து மாவை நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சலிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த உளுந்து மாவை ஆட் பண்ணிவிட்டு அடுத்ததாக நான் கொஞ்சோண்டு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். சீரகம் போட்டுட்டு அடுத்தது இந்த முறுக்குக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து டால்டா வச்சுருக்கேன். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு டால்டா வந்து வேணான்னா நீங்கள் எண்ணெய் கூட போட்டு பிசைஞ்சுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் கிராம்ஸ் இருக்கும். ஸோ நான் இந்த பட்டரை இந்த வெண்ணெயை நான் அப்படியே ஆட் பண்ணிவிட்டு இங்கே நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ இது அந்த கட்டியெல்லாம் கலராமல் நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும் இந்த மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த டெக்ஸ்சர் வந்து கரெக்டாக இருக்கா, எல்லாமே சாஃப்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த மாவு வந்து இப்படி பிடிச்சா இந்த மாதிரி வந்து உதிரி உதிரியாக இருக்கணும். ஸோ வந்து இது கரெக்டான டெக்ஸ்சரில் தான் இருக்குது இப்போது. ஸோ இப்போ தான் நம்ம வந்து இந்த சீக்ரெட்டான ஒரு இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ண போகிறோம். சொன்னதானே அந்த மெயின் இன்க்ரீடியண்ட் என்னன்னா தேங்காய் பால் தாங்க. ஸோ நம்ம தேங்காய் பால் போடும்போது என்ன ஆகும்னா அந்த அரிசியும் அந்த தேங்காய் பாலும் கலந்து வரும்போது ஒரு நல்ல ஃப்ளேவரும் நல்ல டெக்ஸ்சர் கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த தேங்காய் பால் வந்து நான் இது வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பாலுங்க, ரொம்ப திக்கான தேங்காய் பால். நான் வந்து இந்த ரேஷியோக்கு வந்து நான் வந்து ஒரு ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காய் எடுத்திருக்கேன். தண்ணி வந்து லைட்டாக சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து டபுள் டைம் வந்து தண்ணி ஊற்றி வந்து இதை வந்து நான் அரைச்சி எடுக்க கிடையாது. இது வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால் தாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றிட்டு நம்ம பிசைஞ்சு எடுக்கலாம். ஸோ ஒரே வாட்டி நீங்கள் எல்லாம் போட்டுட்டு அது கொல கொலன்னு ஆகக்கூடாது. அதே டைமில் வந்து ரொம்ப வந்து இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது. நல்லா கரெக்டான மெஷரில் நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சிங்கன்னா உங்கள் கைக்கு இப்படி இந்த மாதிரி வரணும்.
ஸோ இப்போ நம்ம வந்து இதெல்லாம் வந்து நல்லா பிசைந்து எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து நான் நல்லா பிசைந்து எடுத்துருக்கேங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது, இங்கே பாருங்கள். ஸோ இந்த இந்த அளவுக்கு நீங்கள் சாஃப்டாக பிசைந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்மக்கிட்ட வந்து முறுக்கு குழல்ல மெல்லிசான அந்த ஸ்டாரோ இல்லை ரவுண்டோ அந்த ஷேப்பில் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை வந்து முறுக்கு குழால ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து இந்த முறுக்கு குழா வந்து இந்த ஸ்டார் இது வச்சுருக்கேன். ஸோ நான் பக்கத்துலேயே வந்து எண்ணெய் வந்து நல்லா காய வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து எந்த அளவு காயணும்னா மெதுவான சூடு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் போட்டோன்னே அதை புரிஞ்சு வருது பார்த்தீங்களா, இந்த சூட்டில் இருக்கணும். ஸோ நான் இப்போ வந்து இதை போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதை நம்ம அப்படியே வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிட்டு இந்த குழாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஜல்லி கரண்டி வச்சுட்டு அது மேலே பிழிஞ்சிட்டு நம்ம எண்ணெயில் விட்டு எடுத்துக்கலாம். இதில் எடுத்துருக்கேன். அப்படியே நம்ம வந்து எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணோடனே இந்த பபுள்ஸ் வர வரைக்கும், இந்த மினிமம் பபுள்ஸ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். நீங்கள் நிறைய சூடில் போட்டுட்டிங்கன்னா அது என்ன என்னென்னா அப்படியே வந்து ரொம்ப தீஞ்சு போயிடும். ஸோ நம்ம இந்த சூடில் வச்சுக்கணுன்னா கரெக்டாக இருக்குங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நான் சைட் பை சைட் மாவு எடுத்து அதை போட்டுட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு பேட்ச் போட்டு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், அவ்வளோ நல்லா வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து இதை பேட்ச் பை பேட்ச் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா அதை ரவுண்டாக அந்த ஷேப் வந்தோடனே இப்படி ஒரு தட்டு தட்டிட்டு நம்ம அப்படியே இதை எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச அந்த முறுக்கு ஒன்று ஒன்றுமே அவ்வளோ நல்லா வந்திருக்குங்க. ஸோ நான் உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அந்த கலராக இருக்கட்டும், அந்த டேஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த ஃப்ளேவராக இருக்கட்டும், ஒன்று ஒன்று அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ நான் இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அப்படியே உடஞ்சி அந்த கிறிஸ்பினஸ் பாருங்களேன். ஸோ அவ்வளோ நல்லா வந்திருக்கு. பாருங்க, இந்த கிறிஸ்பினஸ் வந்து அவ்வளோ நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த இது வந்து அவ்வளோ சாஃப்டாக இந்த பட்டர் முறுக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்திருக்குங்க. ஸோ இதுக்கு மெயினான ரீசன் என்னென்னா நம்ம வந்து அந்த மெஷர்மெண்ட்டும் அந்த தேங்காய் பால் தாங்க. நீங்கள் வந்து அந்த மெஷர்மெண்ட்டும் சிம்பிள் மெஷர்மெண்ட் தான் அது. அந்த மெஷர்மெண்ட்டும் தேங்காய் பாலை வச்சு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். இங்கே பாருங்கள்.
ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஸோ அவ்வளோ நல்லா வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இந்த கலரு டேஸ்ட் கூட செம்மையாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எள்ளு இல்லை சீரகம் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் எதுவுமே ஆட் பண்ணல. நான் வந்து லைட்டாக கொஞ்சோண்டு சீரகம் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன், வேறு நான் எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். See in the next video. Until then, tata, bye bye.